வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியமானது இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வியாதிகள் எப்படி பரவுகிறது என்றே சொல்ல முடியாது அதாவது இந்த டாப்பிக்கே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளை பாதுகாக்கும் முறை அது வெயில் காலமாக இருக்கட்டும் காலமாக இருக்கட்டும் இல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளூ பரவுகிற காலங்காலமாக இருக்கட்டும் இல்லை வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர் வந்து போகிறவங்க இருப்பாங்க அதாவது நம்ம வந்து வெளியில் போயிட்டு வர மாதிரி இருக்கும் நம்ம குழந்தைங்க போயிட்டு வர மாதிரி இருக்கும் ஆக எதுவாக இருந்தாலும் வீட்டில் ரெண்டு டைப் ஆஃப் விஷயம் சொல்ல போகிறேன் பாதுகாப்புங்கிற விஷயம் தான் இன்னைக்கு என்ன டாப்பிக்கு இது மருத்துவமாகவும் இருக்கட்டும் மகத்துவமாக இருக்கட்டும் ஆடாதோட இலைக்கு அதாவது மீன்ஸ் பவுடருக்கு மிஞ்சியாக ஒரு ப்ரொடெக்ஷன் எதுவுமே கிடையாது அவ்வளோ பெரிய விஷயம் ஸோ அடுத்தது கருஞ்சீரக இணை கருமூலிகையில் மிகவும் முக்கியமானது ஜீரகம் அதுவும் கருஞ்சீரகம் மிக முக்கியம் மஞ்சள் மஞ்சள் போல் ஒரு பாதுகாப்பு எதுவுமே கிடையாது அது வந்து கிரிமினாசினி ப்ளஸ் பாதுகாப்பு ப்ளஸ் எதையுமே ஸ்கேன் பண்ணவே முடியாது எந்தவொரு திருஷ்டி பார்வையும் எந்த ஒரு மயக்கும் பார்வையும் எந்த ஒரு நெகட்டிவிட்டி பார்வையும் நம்மளை அணுந்தாமல் இருக்கிறது அந்த காலத்தில் வந்து மஞ்சளால் செய்யப்பட்ட குங்குமத்தை ஃப்ரண்டில் இங்கே வச்சாங்க துரியத்தில் அடுத்தது எதுவாக இருந்தாலும் பெண் மண்டையில் இருக்கக்கூடிய அந்த இரண்டாவது மூலையாகிய இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஈஸியாக ஒருத்தவங்க வீழ்த்தக்கூடிய ஒரு மாய சக்திகளில் வீழ்த்தக்கூடிய ஒரு சக்தி வந்து பேக் பிரெயின் பின்னாடி பிடரி ஸோ அதுக்கு நேரம் உள்ளது இங்கே இந்த ரெண்டையும் பாதுகாப்பதற்காக தான் அந்த காலத்து ஈஸியாக பெண்களை வந்து நிறைய விஷயங்களை வந்து அட்டாக் பண்ணிக்குவாங்க அதனால தான் பெண்களை பாதுகாப்பதற்கு சித்தர்கள் வந்து அந்த மஞ்சளை வச்சு ப்ரொடெக்ட் பண்ணாங்க பின்னாடி மல்லிகைப்பூ வச்சு பண்ணாங்க மல்லிகைப்பூவுக்கு அந்த குணம் உண்டு ஸோ அதனால தான் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறதுக்கு நான் இந்த விளக்கமாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஆதி முதல் அந்த பிரம்மம் பிரம்மாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அப்படிப்பட்ட ஒரு ஒரு ப்ரொட்டக்ஷன் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த நான் சொன்ன மூலிகைகள் இதை வந்து பார்த்திங்கன்னா புகையாய் போட வேண்டும் எப்படி போடுறது ஒரு சின்ன கிண்ணத்தில் ஆடாதொடை பவுடரை ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க மஞ்சள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க நல்ல மஞ்சளாக அந்த ஆடாதொடை பவுடர் ப்ளஸ் மஞ்சள் இதுதான் வந்து தி பெஸ்ட்டு துளசி பவுடரை நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட் பண்ணிக்கலாம் ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜிக்காக துளசி பவுடர் துளசி துன்பத்தை போக்கும் ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா மெயின் இன்கிரீடியன்ட்ஸ் உங்களுக்கு ஆடாதொடை பவுடரும் உங்களுக்கு வந்து மஞ்சளும் நீங்கள் துளசி பவுடர் கொஞ்சம் எக்ஸ ஆட் பண்ணிக்கலாம் தப்பு கிடையாது கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது இது ரெண்டும் தான் முக்கியம் இதில் கருஞ்சீரக எண்ணெயை விட்டு அப்படியே பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படி பேசுனீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கொல கொலன்னு பறிஞ்சிடாமல் சும்மா ஜஸ்ட்டு வந்து அந்த விநாயகர் பிடிக்கிற மாதிரியோ இல்லை கம்ப்யூட்டர் சாம்ராணி பிடிக்கிற மாதிரியோ அந்த பதத்தில் அப்படி பிடிச்சி வச்சிங்கன்னா நிற்கணும் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி நிறைய வில்லைகள் அது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க ஸோ இது வந்து மிகவும் பார்த்திங்கன்னா கொசுக்கு கொசு வெரைட்டியாகவே செயல்படும் இன்னும் கொஞ்சம் இன்னொரு ஆக்ஷனாக நினைக்கிறேன் கொசு தொல்லை எல்லாத்துக்கும் தாங்க முடியாது வெயில் சீசனில் மட்டும் தவிர கொசு எல்லாருக்கும் பிரச்சனை டெங்கு பரப்புது மலேரியா பரப்புது இந்த கொசுக்கிட்டேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த வில்லைகளை செய்து வைத்துக்கொண்டு நம்ம என்ன பண்ணுறோம் மேலே அப்படி பற்ற வச்சிங்கன்னா புகை அப்படியே கம்ப்யூட்டர் சாப்பிட்றமாரி வரும் அவ்வளோதான் இந்த புகை வீட்டுக்குள்ளே இருந்தாலே பகை ஓடிந்து போகும் பகை ஓடோடி போகும் பகைன்ற ஒரு விஷயம் வந்து இது பிறருடைய பகைவருடைய எந்த ஒரு வாசமும் சுவாசமும் பார்வையும் கிட்டக்கே வராது அது இல்லாமல் அது சுவாசிக்கக்கூடிய குழந்தையாக இருக்கட்டும் நம்ம பெரியவங்களாக இருக்கட்டும் இருக்காங்க இல்லையா அந்த ரூமில் சில பேர் வந்து பேஷண்ட்டாக இருப்பாங்க அவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கார்னரில் ரொம்பலாம் மூச்சு திணறலாம் ரைட்டாக புகை அவங்க சுவாசிக்கிற மாதிரி வச்சிங்கனாலே போதும் அந்த இன்ஹேல் பண்ண இன்ஹேல் பண்ண அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அந்த ரணம் ஆறிப்போகும் ஏன்னா அந்த உள்ள டர்மெரிக்கு இருக்குது ஆடதடை பவுடர் இருக்குது கருஞ்சீரகம் இருக்குது இது எல்லாமே நம்ம உள்ளே எடுக்கக்கூடியது மருத்துவமாக சரிங்களா அப்போது இது இந்த மாதிரி புகையாக நம்ம சுவாசிக்கும்பொழுது சைனஸ் தும்மல் இருமல் புகை போட்டால் எங்களுக்கு ஒத்துக்காமல் அந்தலாம் கிடையவே கிடையாது இதெல்லாம் ஃபஸ்ட்டு புலங்காயுத தோஷம் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இருக்காது இது ஒரு பாதுகாப்பு இந்த புகையை இன்ஹேல் பண்ணும் பொழுது அவங்க சுவாசிக்க சுவாசிக்க மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் ஆகும் ஏன்னா ஆடை துடைக்க அந்த பவர் உண்டு மஞ்சளுக்கு அந்த பவர் உண்டு கரிஞ்சீரகத்துக்கு அந்த பவர் உண்டு அந்த மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் நம்ம புகையாக போடுறோம் ஆக சுவாசித்தாலே போதும் எல்லாம் குழந்தைகள் பாதுகாப்பாக இருப்பாங்க நல்லா படிப்பாங்க சளி இருக்காது தொந்தரவு இருக்காது சளி பிடிக்காது காற்றில் வரக்கூடிய வைரஸ் கட்டாயிடும் ஆக எவ்வளோ பெரிய நன்மை இந்த தூபத்தினால் ஸோ வீட்டுக்கும் நல்லது கொசு வராது நோய் அண்டாது திருஷ்டி அண்டாது இப்படிப்பட்ட எல்லா வகையிலும் நமக்கு பயன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை ரொம்ப சிம்பிளாக நாட்டு மந்தையில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சு வச்சுக்கிட்டு இது காஞ்சும் யூஸ் பண்ணலாம் அப்படி செஞ்ச போதே அன்றைக்க கூட யூஸ் பண்ணலாம் மேலே அப்படி கொடுத்திங்கன்னா கம்ப்யூட்டர் சென்னுடைய புகையாக இருக்கும் அந்த புகையை நல்லா அப்படி இன்ஹேல் பண்ணிங்கனாக்கா சைனஸ் எப்பேற்பட்ட சைனஸ் தலைவலி எல்லாமே போயிடும் ஸோ ரொம்ப நாள் பட்ட தும்மல் ஆஸ்மா இதை இன்ஹேல் பண்ண இன்ஹேல் பண்ண இந்த புகையெல்லாம் போட்டாக்கா ஆஸ்மா பேஷண்ட்டு தாங்குவேன்னா இப்படி போட்டு இந்த புகையை எடுத்து பாருங்கள் ஆஸ்மா கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிடும் லங்ஸில் இன்ஃப்ளமேஷன் போயிடும் இன்ஃபெக்ஷன் காணாம போயிடும் இப்போ ப்ரீத்திங் கெப்பாசிட்டி சூப்பராக வந்துடும் இது மருந்து புகை இது குப்பை புகையல்ல ஒரு பதிவில் எல்லோரும் சொல்லியிருந்தாங்க சார் இப்படிலாம் புகை போட்டால் எனக்கு இருமலை வராதா இப்படிலாம் சொல்கிறீங்களே பெரியவங்க வீட்டில் இருப்பாங்களே போடலாமா பெரியவங்க இருக்கிறதுல தான் போடணும் குழந்தைங்க இருக்கிறதுலாம் போகணும் இது பெரிய புகையெல்லாம் வராது மயிலில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி மாதிரி தான் இருக்கும் அதை இன்ஹேல் பண்ண பண்ண வியாதியும் போகும் நீண்ட ஆயிலும் கிடைக்கும் ப்ரொட்டக்ஷனும் இருக்கும் இதை விட வேறு என்ன வேணும் அதனால தான் இது குழந்தைகளுக்கு ஏன் போட்டோம்னா எனக்கு நிறைய அஃபெக்ட் ஆகிறது குழந்தைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம் அவங்க அஃபெக்ட் ஆனால் நம்ம அஃபெக்ட் ஆகிடுவோம் ஸோ அதுக்கான விஷயங்கள் டாக்டர் செலவு இப்படியே போய்ட்டுருக்கோம் நிறைய இப்போ இதை நம்ம வந்து பிரகாஷனாக ஜென்ரலாகவே போட்டோம் அப்படின்னா அந்த இப்போ செஞ்சுட்டு மாலை வேலையில் நம்ம இந்த புகை அப்படி ரெண்டுமையாக போட்டோம்னா நல்லா வாசமாகவும் இருக்கும் அதனால தான் துளசி போட்டு சேர்க்கும்போது அது ஒரு வகையான ஸ்மெல் இருக்கும் ஸோ நார்மலாக நெகட்டிவிட்டி துன்பம் எதெல்லாம் கலந்த ஒரு வைத்தியம்னு சொல்லக்கூடியது அடுத்தது வந்து மகத்துவம் சொல்லக்கூடியது ரெண்டையுமே கலந்த ஒரு அற்புதமான விஷயத்தை தான் நம்ம இன்னோர்கள் சொல்லிக் கொடுத்துருக்காங்க அதுதான் நான் இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்லிக் கொடுத்துருக்கேன் நல்ல விஷயத்த மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்